Hi K H families, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த video Friday night nine o'clock மேலே எடுத்துட்டு இருக்கேன். என்னடா இந்த பொண்ணு வீடியோட ஓப்பனிங்லேயே சாப்பாடை பற்றி காமிக்குதுன்னு சொல்லி பார்க்காதீங்க. சாப்பிட்டு இப்போ நான் ரெடியாக போகிறேன். எங்கே போக போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவராத்திரினால கோவில் தான் போக போகிறேன். இந்த நைட் எப்படி போகுதுன்றது ஃபுல் vlog-ஆ நான் கொடுத்துருக்கேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் கோவிலுக்கு போகிறதுக்காக ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன மேக்கப்பை போட்டு நான் சாமி கும்பிட்றதுக்காக நான் கீழே வந்திருக்கேன். இங்கே சாமி ரூம்லேயும் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு சாமி கும்பிட்றதுக்காக. இப்போ நம்ம சாமி கும்பிட்டு நாங்கள் கோவிலுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். வீட்டில் சாமிலாம் கும்பிட்டு ஒரு டென் ஃபார்ட்டிக்கு மேலே தான் நாங்கள் வீட்டிலேருந்தே நாங்கள் கிளம்புனோம். இப்போ நாங்கள் கோவிலுக்கு போகிறதுனால ஆட்டோ தான் பேசியிருந்தோம். ஸோ ஆட்டோவும் வந்துடுச்சு. நாங்கள் கோவிலுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். அந்த கோவில் எங்கே இருக்குது, நாங்கள் எந்த கோவிலுக்கு நாங்கள் போக போகிறோம், அந்த கோவிலோடைய டீட்டெயில்ஸ் தான் நான் எல்லாமே நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கோவிலுக்கு யார் யார் போயிட்டுருக்கோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்பாவும் அத்தைங்க கூடயும் தான் நான் போயிட்டுருக்கேன். அம்மா வரல. இந்த கோவில் என்ட்ரன்ஸை பார்த்து நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. கெஸ் பண்ணாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராயபுரத்தில் இருக்க அங்காளம்மன் கோவில். லாஸ்ட் டைம் நம்ம இந்த கோவிலுக்கு தான் நம்ம வந்திருந்தோம். லாஸ்ட் டைம் இல்லை, எப்போவும் இந்த கோவில் தான் வருவோம் சிவன் கொல்லைக்காக. ஸோ அதே போல் இந்த வாட்டியும் சிவன் கொல்லைக்காக வந்திருக்கோம். இந்த நைட் டைம்லேயும் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்களா இந்த கோவிலுக்கு? அந்த அளவுக்கு இந்த கோவில் ரொம்ப ஃபேமஸான கோவில். இங்கே சிவன் கொல்லைக்கு மட்டும் இல்லை, மயான கொல்லைக்கும் இங்கே தான் வந்திருந்தோம். அந்த வீடியோவும் எடிட்டிங்கில் போயிட்டுருக்கு. அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுவேன். அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எப்போவும் சிவராத்திரியில் சிவன் கொல்லைக்காக நம்ம எப்போவும் நம்ம இந்த பிளேஸில் தான் நம்ம கொல்லை விடுவோம். அதே போல் இந்த வாட்டியும் வந்தாச்சு. கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். நாங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சுண்டல், கொழுக்கட்டை, அப்புறம் சில ஃப்ரூட்ஸு அது எல்லாமே இங்கே தான் கொல்ல விடுவாங்க.
கோவிலில் சாமிலாம் கும்பிட்டு எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலுமே ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஸோ எப்படியோ சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு கோவில்லேருந்து. சில வீடியோஸ்லாம் நான் கவர் பண்ணல, ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால. நிறைய பேர் வந்து அங்காளம்மன் முடிலாம் கட்டிட்டு வந்திருந்தாங்க சிவராத்திரிக்கு. ஸோ நிறைய வீடியோஸ்லாம் நான் எடுக்கவே இல்லை. ஆனால் நான் இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ டைம் போனதே அங்கே தெரியவே தெரியலை. இந்த டைம் சிவராத்திரிக்கு கோவில் போயிட்டு ரொம்பவே சீக்கிரமாக வந்துட்டேன். பன்னெண்டே முக்கால் இருக்கும் வீட்டுக்கு வரப்ப. நான் சீக்கிரமாக வந்த ரீசன் எனக்கு மறுநாள் காலேஜ் இருந்துச்சு. ஸோ அப்பா அங்கே தான் இருந்தாங்க ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும். நெக்ஸ்ட் vlogல பார்ப்போம். பாய் பாய்.